ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே தன்னுடைய அடுத்த லீக் போட்டியில் பஞ்சாப் அணி எதிர்கொள்கிறாங்க. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்றாங்க அப்படின்னா ஐபிஎல் தொடரில் இருந்து வெளியேறக்கூடிய முதல் அணியாக அமைஞ்சிரும். இதனால் சிஎஸ்கே தற்போது ஒரு ஹையான ரிஸ்க் பாயிண்ட்டை தற்போது எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணிக்கு தற்போது பேட்டிங்கில் பலம் கூடியிருக்கு. அது மட்டும் இல்லாது மேலும் ஒரு இளம் வீரர், ஒரு சிறுவனை தற்போது அணியில் பிளேயிங் லெவனில் சேர்க்க போகிறாங்க dhoni. இதற்கு அவங்க பார்த்தீங்கன்னா அணியில் இருந்து ஒரு சீனியர் வீரரையும் ஓரம் கட்ட போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இந்த சீசனில் ஒன்பது போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி ஏழு தோல்விகளோடு தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இந்த முறை சிஎஸ்கே அணிக்கு பல இளம் வீரர்களை உள்ளே இறக்கி சோதித்து பார்த்துட்டாங்க. தற்போது அணியில் பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத், அதே போல் ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரெவிஸ் போன்ற இளம் வீரர்கள் தற்போது அணிக்குள்ளே வந்து அணிக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்த சீசனில் இவங்க தான் சிஎஸ்கே அணிக்கு முதுகெலும்பாக இருக்க போகிறாங்க அப்படின்னு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் மகேந்திர சிங் dhoni அவர்களும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா தற்போது மற்றொரு இளம் வீரரை தற்போது பிளேயிங் லெவனில் களமிறக்க முடிவெடுத்திருக்காங்க dhoni. அது மட்டும் இல்லாது பிளேயிங் லெவல்லையும் சில முக்கியமான மாற்றங்களை செஞ்சு தற்போது எதிரணிக்கு டஃப் கொடுக்கும் விதமாக பிளேயிங் லெவனை மாற்றி வச்சுருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது அணியில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரே சித்தார்த் அப்படி இல்லைனா வேன்ஸ் பேடி, இவங்க இரண்டு பேரில் யாராவது ஒருவரை களமிறக்க போகிறாங்க. இதில் வேன்ஸ் பேடி இளம் விக்கெட் கீப்பர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன் இந்த ஒரு முடிவை தற்போது dhoni கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இதற்கு முன்பாக அணியில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரெவிஸ் அப்படின்ற இரண்டு வீரர்கள் தற்போது அணிக்காக வந்து களமிறங்கியிருக்காங்க. இவங்க இரண்டு பேருமே ஏலத்தில் எடுக்கப்படாத வீரர்கள். அணியில் பாதியில் வந்து இணைந்து இவங்க பிளேயிங் லெவலில் களமிறங்கிட்டாங்க. ஆனால் ஏலத்தில் எடுக்கப்பட்டு அணியில் நீண்ட நாட்களாக வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய வேன்ஸ் பேடி, ராமகிருஷ்ணா கோஷ், அதே போல் ஆண்ட்ரே சித்தார்த் போன்ற வீரர்கள் அணியில் வாய்ப்பு கிடைக்காம இருந்தால் அது சரியாக இருக்காது. இவங்களும் உள்ள பிளேயிங் லெவலில் களமிறக்கி சோதிக்க வேண்டும் அப்படின்னு dhoni முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி துவக்க ஆட்டக்காரராக பார்த்தீங்கன்னா தற்போது வேன்ஸ் பேடி அப்படி இல்லைன்னா ஆண்ட்ரே சித்தார்த் இவங்க இரண்டு பேரில் யாராவது ஒருவர் ஷேக் ரஷீத் அவர்களோடு இணைந்து அணியை தற்போது துவக்க ஓட்ட ஆட்டக்காரர்களாக களமிறங்க போகிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது வீரராக ஆயுஷ் மாத்ரே அவர்களும், நான்காவது வீரராக டெவால்ட் பிரெவிஸ் அவர்களும் களமிறங்க போகிறாங்க. ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சிவம் தூபே, அதே போல் ஆறாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, ஏழாவது இடத்துல மகேந்திர சிங் dhoni, எட்டாவது இடத்துல அன்சுல் காம்போஜ், ஒன்பதாவது இடத்துல நூர் அகமது, பத்தாவது இடத்துல கலீல் அகமது, பதினோராவது இடத்துல மதிஷா பதிரனா. அதே போல் இம்பாக்ட் பிளேயரில் பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா அப்படி இல்லைன்னா விஜய் சங்கர், இவங்க இரண்டு பேரில் யாராவது ஒருவரை வைப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. தற்போது இந்த ஒரு பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு கடந்த போட்டிகளை விட இந்த போட்டியில் கொஞ்சம் வலுவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது அடுத்த போட்டியில் பஞ்சாப் அணியை சிஎஸ்கே அணி எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த போட்டியில் பஞ்சாப் அணி ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்கும்போது அவங்களை எதிர்கொள்வதற்கு இளம் வீரர்கள் அடங்கிய ஒரு படையாக தற்போது சிஎஸ்கே உருவாகி இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரெவிஸ் போன்ற வீரர்கள் அதிரடியான பேட்டிங்கை தற்போது கையில் எடுத்து விளையாடி கொண்டிருக்காங்க. இதுதான் தற்போது சிஎஸ்கேவுக்கு இந்த சீசனில் ஓரளவு நம்பிக்கையும் கொடுத்திருக்கு. இதனால் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் இந்த அதிரடியான பிளேயிங் லெவனோடு சிஎஸ்கே அணி களமிறங்கும் போது அது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் ஓரளவு நம்பிக்கை ஏற்படுத்தும். இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி எப்படியாவது வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த தொடரில் இருந்து வெளியேறாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.